நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மற்றவர்களுடைய உணர்வு நம்மை இயக்கிவிடாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சில கஷ்டங்கள் நம் வீட்டிலோ தொழிலிலோ மற்ற நிலைகளிலோ வந்துவிட்டதென்றால் நம்முடன் அணுகி உள்ளவர்கள், நீ இவ்வளவு நாள் தியானம் இருந்து என்னத்தை பார்த்தாய் பார்த்தாயோ உனக்கு கஷ்டம் வந்துவிட்டது, துன்பம் வந்துவிட்டது என்று உணர்ச்சியை தூண்டும்படி சில சொல்லுகளை சொல்லிவிட்டால் போதும். அதை அப்படியே கவர்ந்து கொண்ட பின், அட ஆமாம், என்ன வந்தது, தியானம் செய்து ஒன்றும் நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று அப்பொழுது அவர்களுடைய உணர்வைத்தான் நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அந்த நல்லதை எடுக்க தெரியவில்லை, அவர்களுக்கும் அதை எடுத்துச் சொல்ல தெரியவில்லை. ஆனால் அதே சமயத்தில் இங்கே உங்களுக்கு உபதேச வாயிலாக கொடுக்கக்கூடிய பதிவாக்கக்கூடிய மெய்ஞானிகளின் உணர்வு கொண்டு உங்களுக்குள் வரக்கூடிய தீமைகள் எப்படி இயங்குகின்றது, அதை எப்படி மாற்ற வேண்டும் என்று நீங்களே திருப்பி சொல்லி பாருங்கள், அதாவது செய்து பாருங்கள். அத்தகைய உணர்வு உங்களுக்குள் நல்லதை வளர்க்கச் செய்யும். அடுத்தவர்களுடைய உணர்வை மாற்றலாம், அப்படித்தான் செயல்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் சோர்வடைந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒருவர் வந்து இப்படி இதை போன்று அப்படி இப்படி என்று பத்த வைத்தால் அது பாட்டுக்கு கிளம்பிவிடும். அவர்களோடு சேர்ந்து குறைகளை எண்ணி குறைகளை பேசிக் கொண்டிருந்தால் தீமையின் இயக்கமாக அது நம்மை மாற்றிவிடும். தீமையின் விளைவுகளுக்கே நம்மை கொண்டு சென்றுவிடும். அதே சமயத்தில் நல்ல விஷயங்களே கூட பேசிக் கொண்டிருந்தாலும் கூட ஒருவர் வந்து நல்லதை சொல்லாதபடி அங்கே இப்படி இங்கே இப்படி அவன் இப்படி இவன் இப்படி என்று தவறு செய்கின்றார்கள், உலகில் இப்படி இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தால் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த நல்லது காணாமலே போய்விடும். அவருடைய உணர்வு இங்கே இயக்கமாகி விஷத்தின் இயக்கமாக நம்மை மாற்றிவிடும். ஏனென்றால் விஷத்திற்கு வல்லமை அதிகம். இதை எதற்காக சொல்கிறோம் என்றால், அதிகாலையில் எடுக்கக்கூடிய துருவ தியானத்தை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் பேரருள் பேரொளி உணர்வுகளை காலை நான்கிலிருந்து ஆறு மணிக்குள் எடுப்பதே துருவ தியானம். கண் விழித்ததுமே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணர்வுகளை எடுத்து இந்த உடலுக்குள் ஆற்றல் மிக்கதாக உருவாக்கி கொள்ள வேண்டும். உதாரணமாக வேலை பார்க்கும் இடத்திலே நாம் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கை தவறி ஒரு பொருளை கீழே விட்டு விடுகின்றோம், உடைந்து விடுகின்றது.
நம்முடைய மேலதிகாரிக்கு இது தெரிந்தால் ஏதாவது நினைப்பார்கள் என்று அத்தகைய உணர்வு வரப்படும் பொழுது இதை உடனே மறைக்க துணிவோம். ஆனால் மறைக்க முயற்சிக்கும் பொழுது என்ன ஆகின்றது? நம்மை குற்றவாளியாக அவர் பதிவு செய்ய வாய்ப்புகள் வந்து விடுகின்றது. ஆனால் அதற்கு பதிலாக ஆத்ம சுத்தி செய்துவிட்டு மேலதிகாரியிடமே நேரடியாக இந்த மாதிரி செய்தேன், என் கை தவறி விழுந்து விட்டது, இன்னென்ன மாதிரியான சூழ்நிலையில்தான் இந்த தவறு ஏற்பட்டது என்று சொல்லிவிட்டால் பரவாயில்லை. அதே சமயத்தில் விழுந்து விட்டது, உடைந்து விட்டது, உண்மையை சொன்னால் என்ன சொல்வாரோ என்று அந்த தவறை மறைக்கும் உணர்வு கொண்டு உடைந்ததை பற்றி சொல்லப்போனால் என்னாகும்? கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று சாஸ்திரங்களில் சொல்வது போல் நம்முடைய எண்ணமெல்லாம் அந்த சந்தேக உணர்வு கொண்டு மேலதிகாரியிடம் பயமான உடனே நாம் தப்பு பண்ணி இருக்கிறோம் என்ற நம் உணர்வே அங்கே அவருக்குள் வேலை செய்யும், நம்மை குற்றவாளியாகவே ஆக்கிவிடும். இதை போன்ற நிலைகளை சில நேரங்களில் உங்களுக்குள் அனுபவமாகவே நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் உணர்வின் இயக்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உணர்த்துகிறேன் என்று சொல்லுகின்றார் குரு. அதுபோல் நம்முடைய குழந்தையை ஒரு தவறு செய்கின்றான், சுட்டித்தனம் செய்கின்றான், எதையாவது உடைத்து விட்டான் என்றால் உடனே நமக்கு கோபம் வருகின்றது. எவ்வளவுதான் செல்லமாக குழந்தையை வளர்த்தாலும் கூட அவன் குறும்புத்தனம் செய்து பாத்திரத்தை உடைத்தவுடன் அந்த உணர்வு நம்மை உடனே எதிர்த்து தாக்கும். அவனை உதைத்தால்தான் என்ன என்று உடனே அந்த வேக உணர்ச்சி வரும். அப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஈஸ்வரா ஈஸ்வரா என்று ஒரு நிமிடத்திற்குள் அந்த மகரிஷியின் அருள் உணர்வை நமக்குள் கலந்து அவனுக்கு நல்ல அறிவு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், அவனை உதைக்கும் எண்ணம் வராது. அவனிடம் இந்த உண்மைகளை சொல்லி, நீ தவறு செய்ததற்கு நான் உன்னை அடிக்க வந்தேன் அல்லவா என்று அந்த பயத்தை ஊட்டி, நீ தவறு செய்யாமல் இருந்து நல்லவனாக வர வேண்டும் என்று இந்த உணர்வை கொடுத்து பார்க்க வேண்டும். நீ இனிமேல் நல்லவனாக வா, இன்னென்ன செயல்களை நீ இப்படி செய்தாய் என்றால் அது தவறாகத்தான் வரும் என்று சொல்லி அவன் குற்ற இயல்புகளிலிருந்து மீட்டுவதற்கு நாம் இந்த விவரங்களை சொல்ல வேண்டும். அப்போது இந்த பயத்தால் அவன் நல்ல உணர்வை நுகரும் வாய்ப்புகள் உருவாகின்றது. நாம் சொன்ன நல்ல உணர்வு அவனுக்குள் புகுந்து நன்மையை செய்யும். இப்படி நாம் தப்பு செய்வதற்கு அந்த இடத்தில் அவனுக்கு பயத்தை கொடுக்க வேண்டும். தப்பு செய்ததற்கு பயத்தை கொடுக்கவில்லை என்றால் இன்னும் கொஞ்சம் தைரியம் வந்துவிடும் தவறு செய்வதற்கு. ஆகவே இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து இந்த வாழ்க்கையிலே நாம் எந்தெந்த சந்தர்ப்பங்களிலே எப்படி நடந்து கொள்வது என்பதை தியான வழியிலே அறிந்து கொள்வது மிகவும் நல்லது.
ஈஸ்வரா இந்த புருவ மத்தியில் உயிரை எண்ணி அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று குழந்தை குறும்புத்தனம் செய்ய போகும்போது அதை எடுத்து நாம் தனித்து கொள்ள வேண்டும். அருள் உணர்வுகளை நமக்குள் வலுவாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எவ்வளவுதான் இருந்தாலும் கூட தவறு என்று வரும்பொழுது கோபம் வரத்தான் செய்யும். காரணம், அந்த உணர்ச்சி தூண்டவில்லை என்றால் நாம் அதை அறியவும் முடியாது. ஆனாலும் குற்றத்தை அறியும் பொழுது அதை சொல்லக்கூடிய பக்குவத்திலே பருவத்திலே நல்லதாக சொன்னால் அங்கே திருத்த முடியும், நல்லதாக்க முடியும். அது அவன் செய்யும் தவறு நமக்குள் வராதபடி மகரிஷியின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று இதை நுகரப்படும் பொழுது அதை அடக்கி விடுகின்றது. ஞானிகளின் உணர்வின் அறிவாக நாம் சொல்லப் போகும் பொழுது மற்றவர்களுக்கு தெளிவாக்கும் உணர்வை நாம் ஊட்ட முடியும். உப்பு கைப்பாகத்தான் இருக்கின்றது, ஆனால் தனியாக சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனால் குழம்புடன் அதை சேர்க்கும் பொழுது சுவையாக வந்து விடுகின்றது. அதை போல்தான் இந்த வாழ்க்கையில் வரும் மற்ற உணர்வுகள் அது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அருள் உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து சுவைமிக்கதாக உருவாக்க வேண்டும். இதுதான் கார்த்திகேயா. ஆக பாதுகாப்பான உணர்வுகளைத்தான் நாம் கொடுக்க வேண்டும். மெய் உணர்வின் தன்மையை எடுத்து அந்த பக்குவத்தோடு நாம் சொன்னோம் என்றால் இந்த எண்ணம் அனைவரையும் நிச்சயம் பாதுகாக்கும். இதான் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்கிற பொழுது ஆறாவறிவின் துணை கொண்டு பாதுகாக்கும் உணர்வின் எண்ணங்களை நமக்குள் உருவாக்கி அத்தகைய சொல்லாக சொல்லப்பட போகும்போது இந்த உணர்ச்சிகள் அதுதான் கூர்மை. அதாவது அடிபெருத்து நுனி சிறுத்து இருக்க வேண்டும். வேலாயுதம் அந்த கூர்மையின் தன்மைகள் கொண்டு தீமைகளை பிளக்கும் தன்மையாக அந்த சொல் வரும். இதையே வேலாயுதம் என்று காட்டினார்கள். ஒரு உருவத்தை காட்டி அருவத்தின் செயலை நுகர்ந்து அருவத்திற்குள் இருக்கும் தீமைகளை அடக்கும் வல்லமை பெறுவதற்குத்தான் ஞானிகள் இவ்வளவு தெளிவாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் நம்முடைய நினைவு, நம்முடைய எண்ணம், நம்முடைய உணர்வு கூர்மையாக வேலாயுதம் என்று அந்த மெய்ஞானிகள் உணர்வை கவர்ந்து அந்த மெய்ஞானிகள் உணர்வை தனக்குள் வளர்த்து அதையே காக்கக்கூடிய சக்தியாக, எல்லோரையும் பாதுகாக்கக்கூடிய சக்தியாக நாம் நமக்குள் விளைய வைத்து அது மற்றவர்களுக்கும் பாய்ச்சினோம் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அன்றாட வாழ்க்கையில் எப்பொழுதுமே தெளிந்து தெரிந்து தெளிவான நிலைகள் கொண்டு மகிழ்ந்து வாழ முடியும், மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழச் செய்ய முடியும் என்பதை இந்த உபதேசத்தின் வாயிலாக குரு நமக்கு வழிகாட்டி வழிகாட்டுகின்றார்கள்.